நம்ம சேனல் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கிடைப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, ஆல் பெல் பட்டன் அழுத்திக்கோங்க.
கோளறு பதிகம் பாடல் மூன்று. உருவளர் பவளமேனி ஒளிநீர் அணிந்து உமையோடு வெள்ளை விடைமேல் முருகளர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் திருமகள் கலையதூர்தி செயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. இதன் பொருள், அழகு பொருந்திய பவளத்தைப் போன்ற நிறத்தை உடையவரும் ஒளி வீசக்கூடிய திருநீற்றை அணிந்திருக்கக்கூடியவரும் உமையம்மையோடு வெள்ளை நிற எருது மேல் காட்சியளிக்கக்கூடியவரும் அழகும் மணமும் நிறைந்த கொன்றை மலர் மாலையை தலையில் சூடியிருக்கக்கூடியவருமான சிவபெருமான் என் உள்ளம் புகுந்து அருள் புரிவதனால் திருமகளான லட்சுமியும் கலைகளுக்கு தலைவியான சரஸ்வதியும் வெற்றியை கொடுக்கக்கூடிய துர்க்கையும் பூமித்தாய் எட்டு திக்கு தெய்வங்கள் இன்னும் பல தெய்வங்களும் அருள் புரிந்து செல்வங்களை சிவன்மேல் பற்று கொண்ட நல்ல அடியார்களுக்கு வழங்குவார்கள்.